இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினான்கும் பதினைந்தும். அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ தவக்காலத்தில் நாம் பயணிக்கிறோம். இன்றைய நாளிலே நோன்பை குறித்து சிந்திக்க நற்செய்தி வாசகம் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறது. இயேசுவின் காலத்திலேயே நோன்பு இருப்பது என்பது இருந்திருக்கிறது. அதேபோல பழைய ஏற்பாட்டிலும் நினிவே நகர் மக்கள் இறைவாக்கினர் யோனாவினுடைய வார்த்தையை கேட்டு மனம் மாறி நோன்பு இருந்து ஜெபித்ததையெல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே இது ஒரு நீண்ட நெடிய வரலாற்றை கொண்ட ஒரு பக்தி முயற்சி. ஏறக்குறைய எல்லா மதங்களிலும் நோன்பு இருத்தல் என்ற ஒரு பக்தி முயற்சியை நாம் காண முடியும். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்க்கையின் தொடக்கத்திலே அதற்கு தயாரிக்கும் விதத்திலே நாற்பது இரவும் நாற்பது பகலும் நோன்பு இருந்தார் என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கிறோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நாங் மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மன விருந்தினர் விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? அதாவது இயேசு கிறிஸ்து இப்பொழுது அவர் தலைமையிலே சீடர்களெல்லாம் அவருடைய சீடர்களெல்லாம் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியின் காலம். எனவே அவர்கள் துக்கம் கொண்டாட தேவையில்லை. இயேசுனுடைய சிலுவை மரணத்திற்கு பின்பு, உயிர்ப்புக்கு பின்பு இயேசுவின் சீடர்கள் இயேசுவை போல வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை இடத்திற்கு வருகிற பொழுது, பொறுப்புள்ளவர்களாய் வந்து நற்செய்தி அறிவிக்க புறப்படுகிற பொழுது, அப்பொழுது அவர்கள் துக்கம் அனுசரிக்க வேண்டியிருக்கிறது. எனவே இது அவர்களுக்கு ஒரு பயிற்சி காலம். இப்பொழுது நான் இருக்கிறேன், எனவே அவர்கள் துக்கம் கொண்டாட தேவையில்லை. மாறாக என்னுடைய உயிர்ப்புக்கு பின்பாக என்னை போல் அவர்களும் பாடுகளை அனுபவிப்பார்கள் என்ற ஒரு செய்தியை மறைமுகமாக இங்கே சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் உயிர்ப்புக்கு பின்பாக பெந்தேகோஸ்தே நாளிலே தூய ஆவியை பெற்றுக்கொண்ட பின்பாக இதே சீடர்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டார்கள். அந்த நற்செய்தி அறிவிப்பு பணி நம் ஆண்டவர் இயேசு ஏற்கனவே சொன்னது போல ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல அனுப்பப்பட்ட ஒரு பணி. நாம் அவருடைய வரலாற்றை பார்க்கிறோம். ஏறக்குறைய எல்லா திருத்தூதர்களும் மறை சாட்சிகளாகவே கிறிஸ்துவிற்காக உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். தலை வெட்டப்பட்டவர்களாய், கல்லால் எரிந்து துன்புறுத்தப்பட்டவர்களாய், சிறையில் அடைக்கப்பட்டவர்களாய், அவமானப்படுத்தப்பட்டவர்களாய், தோல் உரிக்கப்பட்டவர்களாய் என்று சொல்லி மிக கடுமையான தண்டனைகளுக்கெல்லாம் உட்படுத்தப்பட்டார்கள். அதுதான் ஒரு உண்மையான நோன்பாக நான் பார்க்கிறேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவை அறிவிப்பதற்காக, உண்மையோடும் நேர்மையோடும் வாழ்வதற்காக உடைய வாழ்க்கையிலே நீங்கள் துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் நோன்பு. பிறர் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக உங்களை வருத்தி கொள்ளுகிறீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய மகிழ்ச்சியை விட்டு கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் நோன்பு. இதோ இந்த தவ காலத்திலே நாம் நோன்பு இருக்கிறோம். உணவை தவிர்த்து ஒருத்தல் முயற்சியில் ஈடுபட்டு நாம் கடவுளோடும் சக மனிதரோடும் இயற்கையோடும் ஒப்புரவாக முயற்சி செய்கிறோம். பாராட்டுதலுக்கு உரியதுதான். ஆனால் இந்த நோன்பு பக்தி முயற்சி என்பது நம்மை அன்பு நிறைந்த மனிதர்களாய் மாற்ற வேண்டும். நம்மை சுயநலமற்றவர்களாய் மாற்ற வேண்டும். நம்மை பிறருக்காக, நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாய் மாற்ற வேண்டும். அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் இந்த நோன்பு அது ஒரு வெற்று சடங்காய் போய்விடும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்கள் அசைவ உணவை இந்த நாட்களிலே தவிர்த்து அதன் வழியாக நீங்கள் சேமிக்கக்கூடிய பணத்தை ஏழை எளியோர்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறீர்கள். பாராட்டுதலுக்குரியதுதான். இன்னுமாக ஒரு நாவடக்கத்தோடு உங்களுக்கு பிடித்த உணவையெல்லாம் தவிர்த்து இயேசுடைய பாடுகளோடு இந்த தவக்காலத்தை நீங்கள் நோன்பு இருந்து அனுசரிக்கின்றீர்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. அதே வேளையிலே உங்கள் உள்ளத்தில் ஒரு மாற்றம் இருக்க வேண்டும். அன்பு நிறைந்திருக்க வேண்டும். மன்னிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், பரிவோடு இருக்க வேண்டும். அப்படியா இருக்கிற பொழுது அந்த நோன்பு ஆண்டவருக்கு உகந்ததாயிருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இன்று நாங்கள் இறை வார்த்தையில் கேட்டது போல உண்மையான விதத்திலே நோன்பு இருக்கவும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இதோ இந்த தவ காலத்தில் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை நிரம்ப பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் பசியோடும் வறுமையோடும் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் வாழ்வில் இவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் கிடைக்கும்படியாய் செய்தருளும்.
நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவாய் நலம் பெற்று எழுந்து நடக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையிட்டார். இதோ எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் சமாதானமும் நிலைத்திருக்கும்படியாய் செய்தருளும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரட்டும். இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை அணுகவும் அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவருடைய உள்ளங்களின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எந்த விபத்தும் நெருங்காதபடியாய் பாதுகாத்து வழி நடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடட்டும். ஆண்டவரே, நீரே எங்களை ஆசீர்வதியும், நீரே எங்களை வழிநடத்தும். ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை வழிநடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.